தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் பிற்பகல் 3 மணி நிலவரப்படி 53.63% வாக்குகள் பதிவாகியுள்ளது. இது குறித்த மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் இளங்கோவன் இணைப்பில் உள்ளார். இளங்கோவன், இது தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக தமிழகம் உற்றுநோக்கும் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இரண்டாவது முறையாக இடைத்தேர்தலானது இன்று நடைபெறுகிறது. ஈரோடு மாநகராட்சிக்கு உட்பட்ட 60 வார்டுகளில் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் 39 வார்டுகளில் உள்ள 53 வாக்கு மையத்தில் இருக்கும் 257 வாக்குச்சாவடியில் 1,09,636 வாக்காளர்களும் 1,16,760 பெண் வாக்காளர்களும் 52 மாற்றுப் பகுதியினரும் 2,26,403 வாக்களித்துள்ளனர். ஈரோடு கிழக்கு தொகுதி வாக்காளர் ஊதியத்துடன் கூடிய விடுமுறையாக முடிக்கப்பட்டது. இந்த இடத்தில் திமுக 45 சுயேட்சை 47 பேர் போட்டியிடுகின்றனர். இந்த இடைத்தேர்தலில் 80,000க்கும் மேற்பட்டவர்கள் வாக்களிக்க வர முடியாது மாற்றுத்திறனாளி என்ற படிவ சான்றை வழங்கி தபால் செலுத்த விருப்பம் தெரிவித்து வழங்கி 20,000 பேரில் 240 தபால் வாக்கினை செலுத்தியுள்ளனர். இந்த நிலையில் இன்று 3 மணி காலை 9 மணி நிலவரப்படி 10.97%, 11 மணி நிலவரப்படி 26.3%, 1 மணி நிலவரப்படி 42.46%, பிற்பகல் 3 மணி அளவில் 53.63% வாக்குகள் பதிவாகியுள்ளது.
ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் பிற்பகல் 3 மணி நிலவரப்படி 53.63% வாக்குகள் பதிவாகியுள்ளது. இது குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி இளங்கோவன்.